Yours? No one who surpasses you at Taijutsu!
Yes yes. அடி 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 அடி. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் என்ன வீடியோக்கு ரியாக்ஷன் பண்ண போறேன்னா, Might Guy vs Madara Naruto. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இந்த நைட் காய் ஃபைட் சீனுக்கு ரியாக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. வாங்க, அப்படி இந்த நைட் காயோட ஃபைட் சீன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
Enforcements, but you're nothing more than pebbles.
யாரா அவன்?
That guy's Madara?
Paint அடிச்சு விட்ட மாதிரி இருக்கான், ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்ச மாதிரி.
Such as Taijutsu.
Sage
இவனை கத்திய வாயில சொருகுனபடியே நிற்கிறான்.
Eight inner gates! Seventh gate of shock! Open!
Yes!
Those aren't human movements.
என்னடா அடிச்சு பறக்க விட்டான் ஏர்ல. ஓகே கைஸ், எனக்கு ஒரு டவுட்டு. இந்த பையன் எதுக்கு கத்தியை வாயில வச்சிருக்கான்? அதுவும் ஏதோ எழுதி வேற வச்சிருக்கான், அது என்னது? இதை பற்றி யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. இவன் பார்க்கவே கொஞ்சம் வினோதமான ஆளாக இருக்கான்.
Into the Black Spear's path.
என்னடா அடிச்சு புதைச்சுட்டான்.
We going to do if your taijutsu, our last ray of hope, is no good?
O fire அவன்.
You're not wrong, but they're not fallen without reason or purpose.
Yes!
Seki!
அடி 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 அடி.
First step!
Yes!
Sensei Sekizo, the Evening Elephant!
ஐயோ என்னாச்சியா?
A kind of air cannon.
என்ன ஒரு அடியில் அடிச்சு சாச்சி விட்ட அவனை. அவனுக்கு அவ்வளோ பவரா? இவ்வளோ வேகத்தில் வந்து விட்டான் பாருங்க. ஒரு அடி அடிச்ச அடியில் சுருண்டு உழுதுட்டாப்லையே அவரு. மந்திரவாதியை அடிச்சு படுக்க வச்சிட்டீங்களாடா.
I should definitely avoid getting hit by the fists.
ஓகே, அவனுக்கு இன்னும் ஒன்றும் ஆகலை. வரேன் வரேன் வரேன்.
Right, I'm game. I'll play with you.
The eight inner...
மாப்பிள விடாதீங்க மாப்பிள. அடி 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 அடியா.
We have to go lend assistance to Guy, so listen up. Way we can prevent Madara from controlling.
Okay, அவன் பின்னாடி இருக்கே அதான் அவனோட பவரா?
Gaara, can you ready?
ஏதோ கல்லு மாதிரி இருக்கே, மந்திர கல்லு மாதிரி. என்ன சூறாவளி மாதிரி சுத்துறான்.
He's fast.
குத்தி. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விசித்திரமான பவரா இருக்கேடா அதுல. ஓ, இது காத்தோட பவர் தானே? பிஜிஎம் வேற லெவல்ல இருக்கியா? குத்துறான் பாரு முதுகுல. யா ஓகே, எவ்வளோ அடி அடிச்சு எப்படி அவன் எந்திரிக்கிறான்? இல்லை அடி வாங்குறவன் பலசாலியா, இல்லை அடிக்கிறவன் வந்து பலசாலி இல்லையா? என்னடா நடக்குதுங்க?
He got up from a Sekizo barrage?
இவன் யாரா? ஹீட்டு, பயங்கரமான ஹீட்டு அவன். ஓகே, ஃபுல் பவர் ஏத்துறான்.
Knowledge this chakra of yours! No one who surpasses you at Taijutsu!
Yes yes, அடி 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 அடி. ஏ ரொனால்டோ கிக்கியா? ஓகே, உயிர் கொடுக்குறாப்புலையோ அவருக்கு.
Trying to figure it out myself. But I think I can.
இவன் யாரியா? ஏய், இவனோட மூஞ்ச பார்க்க நருட்டோ மாதிரியே இருக்கு. ஆனால் நருட்டோ வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ல எல்லாம் இருப்பான். நருட்டோ ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸில் இருப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் கொஞ்சம் பார்க்க வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இந்த கோடு வந்து நரோட்டோவுக்கு தான் இருக்கும், இந்த பூனை மாதிரி கோடு. என்ன ஒன்றுமே புரியலை. ஓகே கைஸ், எனக்கு இந்த ஃபைட் சீனில் என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, இந்த புதுசாக அந்த கேரக்டர், அந்த நைட் காய் அப்படின்ற கேரக்டர், அவனோட அந்த பவரு, அந்த பிஜிஎம், இது எல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் இதில் நிறையா கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி விஷயம்லாம் நிறையா இருக்குது. இது வந்து ரொம்ப பழைய எபிசோடா இல்லை புதிய எபிசோடா? ஏன்னா நருட்டோ வந்து அது நரோட்டோவா என்னன்னு தெரியல. ஏன்னா நான் அதை பார்க்க நருட்டோ மாதிரி தான் இருந்துச்சு அந்த ஒரு கேரக்டரை பார்க்க. ஏன்னா நரோட்டோக்கு மாதிரி இந்த 3 கோடு, அது இன்னும் ஒன்றும் எனக்கு புரியல. ஏன்னா நருட்டோ வந்து ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸில் இருப்பான். இது வந்து இப்போ ஃப்யூச்சரில் நடக்கிற எபிசோடா இல்லை ரொம்ப பழைய எபிசோடா அப்படின்னு தெரியல. ஆனால் நல்லா இருந்துச்சு. இந்த ஃபைட் சீன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த அவனுக்கு வந்து என்ன தான் அடி வாங்கினாலும் ஹீல் ஆகுது. அப்போ அவன் வந்து எப்படி தான் அவனை அழிக்க முடியும்? அவனை அழிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரோட ஃபேனுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து என்னென்ன வீடியோவுக்கு ரியாக்ஷன் பண்ணணும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, tata, bye bye.